ஏன் முக்காடு, இத வேற தின்னோம்னா நைட்டு ஒரே மோளால வந்துட்டு இருக்கோம். ஆமாடி, அது குளிச்சல்ல வேற பாத்ரூம் வந்துட்டு தான் இருக்கும். வேற எழுந்தெழுந்து தான் போகணும். ஐயே, நைட்டு எழுந்தெழுந்து போக சிறையாலாம் இருக்கும். அட போடி, அப்ப திங்காத. ஆமா, நீங்கெல்லாம் தும்பிய நான் என்ன திங்காமையா இருக்கணும்? ஐயோ, இவ பைத்தியமா இல்ல நான் பைத்தியமான்னு தெரியலையே. சும்மா இருக்க நம்மளெல்லாம் பைத்தியக்காரி ஆக்கி விடுறாளுவே.
ஏன் முனியம்மா, மூஞ்சி ஏன் இப்படி அழுவி போன தர்பூசணி மாதிரி இருக்கு? கொஞ்சம் சிரிச்ச மாதிரி தான் இரேன், ரொம்ப கேவலமா இருக்கு.
ஏன் மூஞ்சி எப்படினாலும் இருந்துட்டு போகுது, உனக்கு என்னையா?
கரெக்ட் தான், உன் மூஞ்சி கேவலமா இருந்தா எங்களுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா பாக்கும்போது எங்களுக்கு ரொம்ப கேவலமா தெரியுதே, அதுக்கு தான் சொல்றேன்.
எப்பா, ஏன்ட்ட வம்பு பண்ணலாம் இருக்க மாட்டாளுவ. சை, செர பிடிச்சவளுவ, செர பிடிச்சவளுவ.
கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா, நாராயண தோட்டத்துல விளைஞ்சு வந்த கத்தரிக்கா.
ஏ நெட்டச்சி, உனக்கு அவ்வளவுதாண்டி பாத்துக்க. ஏ பைத்தியங்களா, என்ன திட்ட வச்சிடாத பாத்துக்கிடுங்க. இங்க எதுக்கு வந்திய?